பார்க்க முடியாத மகத்தான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் நமது சிறிய முயற்சிகளும் கழகத்திற்கான பெரிய பங்களிப்பு என்று இனி போற்றப்படும் நம்முடைய வெற்றி தலைவர் அவருடைய கைபேசியில் இதோ பதிவிறக்கம் செய்து வழங்குகிறார் இனி தோழர்கள் அனைவரும் ஒரே குடையில் இதற்காக உண்மையிலே மிகவும் பாடுபட்டு உடைத்த அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு அரகம் நிறைந்த வாழ்த்துக்கள் நாங்கள் வளர வேண்டும் என நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொன்ன பெரியோர்களே தாய்மார்களே நேரில் வந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களே நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய எதிர்கட்சியை சார்ந்த நண்பர்களே உலக தமிழர்களே இதோ நீங்கள் காத்திருந்த தருணம் வெற்றி தலைவரின் சிறப்புரை எல்லாம் வணக்கம் இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள் நான் சொல்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அண்ட் நைன்டீன் செவன்டி செவன் அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமையப்போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம் முதலேருந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டுருக்கிறோம் அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம் அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சிம்பிள் லாஜிக் தான் ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு அப்படின்னு போய் எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறாங்க இந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் மக்களிடம் செல் மக்களிடம் இருந்து கற்றுக்கொள் மக்களுடன் வாழ் மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு இதை சரியாக செஞ்சாலே போதும் ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த கான்செப்டில் எல்லா குடும்பங்களையும் ஒன்றா சேர்த்து உறுப்பினர்களாக சேர்த்து நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அதனால தான் இந்த ஆப் மை டிவி கே அப்படின்ற இந்த ஆப்பை வந்து இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் இதுக்கப்புறம் மதுரை மாநாடு மக்கள் சந்திப்பு பயணம் அப்படின்ட்டு தொடர்ந்து மக்களோட மக்களாக தான் இருக்க போகிறோம் அதனால் இப்பிலிருந்து இதுக்கான வேலையை எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க நாம் இருக்கிறோம் நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க இதுக்கு மேலே என்ன வேணும் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் தேங்க்யூ அமரலாம் அமருங்க தலைவர் சொன்னதை போல நல்லதே நடக்கும் நலமே சூழும் நல்லா நடக்கும் அதுவும் நல்லவருக்கு கண்டிப்பா நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் நன்றி உரை சொல்வதற்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பரணி பாலாஜி அவர்களை அன்போடு அழைக்கிறேன் மதிப்பிற்குரிய மாநில நிர்வாகிகளே மாவட்ட கழக பொறுப்பாளர்களே உறுப்பினர் சேர்க்கை அணி ஒருங்கிணைப்பாளர்களே மற்றும் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்ற போகும் தமிழகத்தின் நம்பிக்கை வெற்றி தலைவர் அவர்களே உலக அதிசயம் ஏழென்பார்கள் எங்கள் தளபதி எட்டாவது அதிசயம் அரசியலுக்கு நேற்று வந்தவர் அல்ல முப்பது ஆண்டுகளாக சமூக சேவை என்னும் உன்னத அரசியல் செய்து செய்து கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய தளபதி இன்று நீங்கள் சொன்ன சொல் ஒவ்வொன்றும் சரித்திரமாக மாற்றி காட்டுவோம் உங்கள் கட்டளைகளை நிறைவேற்றுவோம் தலைவரே இதில் பங்கெடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி வணக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி திரும்பிய திசையெல்லாம் பறக்கின்றது நேற்று விக்கிரவாண்டி வீசாலையில் பறந்தது இன்று சேலத்தில் சிறப்பாக பறந்தது நாளை மதுரையிலும் பறக்க இருக்கிறது இன்று இந்த நிகழ்வினுடைய நிறைவாய் இதோ கொடி பாடல் ஒழிக்கின்றது எழுந்து நிற்போமாறுங்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் இங்கே அமருங்க